நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய உன்னை அன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே ஊசை கொண்ட தமிழினாலே பாடு உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மழலையிலேயே அகையுதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் மாதி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய தேசமெங்கும் கோவில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யாருக்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவர்கள் யாவை நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய போது நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த தேவனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆல கால நஞ்ச நீ அமிதமாயருந்தினாய் அடித்து வந்த பன்றியின் இறை செய்யும் விரும்பினாய் பால நஞ்சு தேடவோ பன்று வேட்டையாடவோ படைத்த பாசுவைத்தருள் பாரும் வைத்தியநாதனை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய மாத பித்தேட்டு மும் வகைக்கு நூறு நோய்கூலம் மனித ராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவெண் கண் பாறும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் ந சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமிந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம் பாயும் நோயும் போனதோ பளிந்த நன்மையானதோ பாவியின் கூட்டத்தோடு பாறும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்குமிங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களை ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களை பங்கை வாங்க நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களை மனமிறங்கி அல்வடங்கு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய கண்ணில்லாத குருடருக்கு கண் கொடுக்கும் ஈசனை காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனை என்னில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பெழும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமலாக்குவாய் இசைந்த கந்த ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நாம ரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியை நாளும் முன்னே அன்பு செய்து பாடுகிறேன் வாழ்த்தையே சாம வேத கீதனை ஜடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்றேன் தாங்கு வைத்தியநாதனை ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय